கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்பவர்களுக்கு வாழ்நாள் வரை கடுங்காவல் தண்டனை மற்றும் பத்து லட்சம் ரூபாய் தண்டம் விதிக்கும் வகையில் சட்டத்திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது. கள்ளச்சாராய விற்பனையை முற்றிலுமாக ஒழிக்கும் வகையில் மதுவிலக்கு சட்டத்திருத்த முன்வரைவை சட்டப்பேரவையில் அமைச்சர் முத்துசாமி இன்று தாக்கல் செய்தார். கள்ளச்சாராயத்தை தயாரித்து விற்பவர்களுக்கு வாழ்நாள் வரை கடுங்காவல், பத்து லட்சம் ரூபாய் தண்டம் விதிக்கும் வகையில் சட்டத்திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது. கள்ளச்சாராய விற்பனைக்காக பயன்படுத்தப்படும் அனைத்து அசையும் அசையா சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும். மது அருந்த பயன்படுத்தப்படும் உரிமை இல்லாத இடங்கள் மூடி முத்திரையிடப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தண்டனைகளையும் தண்டத் தொகைகளையும் அதிகரித்து அதிகாரிகளுக்கு அதிகாரம் வழங்க அதில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே பேரவையில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கள்ளக்குறிச்சி நிகழ்வு போல் இனி நடந்தால் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்தான் பொறுப்பு என அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறினார்.
விஷச்சாராய விற்பனை என்பது ஒரு சமூக குற்றம். விலை மதிப்பில்லாத மனித உயிர்களை பலிவாங்குகிற இதை முற்றிலுமாக ஒழிக்க இந்த அரசு உறுதி பூண்டுள்ளது. கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பிறகு மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை எஸ்பிக்கள் ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய நான் இது தொடர்பான கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளேன். இனிமேல் எங்காவது கள்ளச்சாராய உயிர் பலி நடக்குமானால் அதற்கு அந்த மாவட்ட காவல்துறை அதிகாரியும் எல்லைக்குட்பட்ட காவல் நிலைய அதிகாரியும் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்பதை மிகவும் கண்டிப்புடன் சொல்லியிருக்கிறேன்.
தேர்தல் தோல்வியின் தாக்கத்தால் கள்ளச்சாராய விவகாரத்தை அதிமுக தொடர்ந்து கையில் எடுத்து வருவதாக அவர் கூறினார். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எட்டாயிரம் பக்க அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் தொடர்புடையவர்களுக்கு வெளிநாடுகளில் இருந்து தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளதாகவும் அதனை இன்டர்போல் எனப்படும் பன்னாட்டு காவல்துறை விசாரிக்க வேண்டுமென்றும் அவர் கூறினார்.